அம்மா சொல்டா தங்கமோனே, தினமும் தூங்கிட்டு இருக்க என்ன எழுப்பி டீ குடுப்பிய, இன்னைக்கு ஏன் கொடுக்கல சொல்லு? பால் வாங்க மறந்துட்டேன்ப்பா. பால் வாங்க மறந்துட்டியா? அடி பாவி, நான் டீ குடிக்காம இருக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? டீக்காக அம்மாவே வாடி போடிங்கிறானே. சரி, நான் போய் கடத்தலே குடிச்சுக்கிறேன். அண்ணா ஒரு டீ போடுங்கண்ணா. பால் இல்லப்பா. பால் இல்லையா? அண்ணா கொஞ்சமாவது பால் இருக்கு பாருங்க, அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தியாவது டீ போட்டு கொடுங்க. சுத்தமா பால் இல்லப்பா, பக்கத்துல டீ கடை இருக்கு, அங்க போய் கேட்டு பாரு. இருக்கா? நான் அங்க போய் டீ குடிச்சுக்கிறேன். டீ. அண்ணா என்னப்பா இது டீ கடை தானே? ஆமாப்பா. அப்புறம் டீ கொடுங்க. எல்லாமே இருக்குப்பா, பால் இருக்கு, சர்க்கரை இருக்கு, டீ தூள் இருக்கு, ஆனா கேஸ் மட்டும் இல்ல. எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்க தெரிஞ்ச உனக்கு கேஸ வாங்க தெரியலையா? சரி, பக்கத்துல டீ கடை ஏதாவது இருக்கா? என் கடை ஒண்ணு இருக்கு, அந்த பைய கடை ஒண்ணு இருக்கு, வேற எந்த கடையும் இல்ல. வேற எந்த கடையும் இல்லையா? ஐயோ, நான் எப்படி டீ குடிக்காம இருப்பேன்? Tea
A few moments later.
Tea வேணுமா? நான் டீ தர மாட்டேன். உனக்கு வேணுமா? நான் யாருக்கும் தர மாட்டோம். ஒரே ஒரு நாள் டீ குடிக்காம இருந்ததுக்கு இப்படி பைத்தியக்காரன் ஆயிட்டியேடா. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.